திடீரென்று உயிரிழந்த தொழிலாளி இறுதிச் சடங்கை தலைமையேற்று நடத்திய yusuf ali உடலையும் தோளில் சுமந்து சென்று மரியாதை. கேரளாவைச் சேர்ந்த தொழிலதிபர் yusuf ali தொடர்ந்து செய்து வரும் மக்கள் பணிகளால் அறியப்படுகின்றார். இந்நிலையில் அவரது அபுதாபி லூலு மாலில் பணியாற்றிய கேரள மாநிலம் திரூரை சேர்ந்த ஷிஹாபுதீன் என்பவர் மாரடைப்பு ஏற்பட்டு மரணம் அடைந்துள்ளார். அவரது இறுதிச் சடங்கில் கலந்து கொண்டு அவருக்கு இறுதித் தொழுகை நடத்தியுள்ளார் தொழிலதிபர் yusuf ali. மேலும் தொழிலாளியின் சவப்பெட்டியை சுமந்து சென்று நல்லடக்கமும் செய்துள்ளார். சுமார் 10 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் சொத்திற்கு சொந்தக்காரரான yusuf ali எப்போதும் உலகின் பெரும் பணக்காரர்கள், தொழிலதிபர்கள், முதலமைச்சர்கள், பிரதமர்கள், அதிபர்கள் என பலரை சந்தித்து தொழிலின் அடுத்தடுத்த வளர்ச்சியை நோக்கி ஓடிக்கொண்டிருப்பவர். இத்தகைய கடும் பணிச்சுமைக்கு நடுவே அவர் தனது சொந்த மாநிலமான கேரளாவிற்கு செல்வதையோ சொந்த ஊருக்கு செல்வதையோ ஒருபோதும் நிறுத்துவதில்லை. குறிப்பாக தொழிலாளிகளின் இல்லங்களில் நடைபெறும் சுக துக்க நிகழ்ச்சிகளில் தவறாமல் கலந்து கொள்பவர் ஆவார். அவரது தற்போதைய செயல்பாடு சமூக வலைதளங்களில் பெரும் பேசும் பொருளாக மாறியுள்ளது. முதலாளிகள் இவரை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும் என வலைதளவாசிகள் பாராட்டி வருகின்றனர். வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் www.aliyaonlinestore.com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9080394821 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.